வாங்க, ஒரு கோதுமை ரவை கிச்சடி, அதாவது கொஞ்சம் பெரிய ரவை, மீடியம் சைஸு ரவை, சாதம் வைக்கிற மாதிரி ரவை அது. அதுக்கு வந்து கிச்சடி பண்ணுறதுக்கு நான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, நாலு அஞ்சு பீன்ஸு, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை பட்டாணி. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அது செய்யலாம் எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு அதெல்லாம் நான் போடலை, ஏன்னா காலையில் சாப்பிட்றப்ப அது நெஞ்சு எரியும். அதுக்காக சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு இதை செய்யலாம். இப்போது பாத்திரம் காஞ்சிருச்சு. ஒரு சின்ன குழிக்கரண்டியில் இது வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தான் இருக்கும், அவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கேன் நான். எண்ணெயும் நிறைய வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா ஒரு ஸ்பூனு சோம்பு, சின்ன டீஸ்பூன் தான் அது, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு இந்த வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். போட்டு அடுத்து பச்சை மிளகாய், வந்து வெங்காயத்தை போடலாம். ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் வதக்கினோடனே கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, இது உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுருவோம். சும்மா ஒரு முப்பது செகண்டு வதக்கினா போதும். இப்போ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணியும் இதில் போட்டுருவோம். போதும். இப்போ தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு ஒரு தக்காளி தான் போட்டிருக்கோம். நான் லேசாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, அதனால் பெருங்காயத்தூள் போடுறேன். ஒரு அரை டீஸ்பூனு போடுறேன். ஒரு ஒரு கப்பு தயிர், ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு கொஞ்சமாக போடுறேன், அப்புறம் திரும்ப போடுறேன். கொஞ்சம் போட்டு அந்த தயிர் தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்மெல் வரும், அதுக்காக தான். உங்களுக்கு காரமாக வேணுன்னா மிளகாத்தூள் கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து எங்கள் பாப்பா சாப்பிடணும்னு காரம் போடல, அந்த பச்சை மிளகா வர மிளகாயோட அப்படியே விட்டுருக்கேன். அப்படி சேர்க்கணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ இந்த கோதுமை ரவையை இதில் போட்டு நான் வந்து ஒன்றரை கப்பு போடுறேன். நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு, நாலு பேர் சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் அது அதனால தான் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். இது மாதிரி நைட்லேயும் சாப்பிட்டா நல்லா டைஜஷன் ஆகும். சுகர் இருக்கவங்களுக்கும் ஃபைபர் சத்து உள்ளது, அதனால் கோதுமை ரவை வந்து ரொம்ப நல்லது. கொத்தமல்லி தழை இருந்து போட்டால் நல்லாயிருக்கும். இல்லை என்கிட்ட இருந்தால் அதோடு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கப் ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் தான் போட்டேன். நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க, வாயில் வச்சு பார்த்துட்டு. சின்ன பிள்ளைங்களாக இருந்தால், பெரியவங்களுக்குன்னா கணக்கு கரெக்டாக தெரியும். இப்போ புதுசாக சமைக்கிற பிள்ளைங்களுக்குன்னா தெரியாது. வாயில் வச்சு வச்சு பார்த்துட்டு தேவையானப்போ போட்டுக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது. பார்ப்போம். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். ஃபுல் ஃபுல் ஸ்பீடில் வைக்கக்கூடாது. வச்சுட்டு நல்லா ரெண்டு விசில் வரட்டும். இல்லைன்னா நீங்கள் மூணு விசிலே கூட விடுங்க, ஏன்னா அடியில் பிடிக்கும். அதுக்காக தான் ரெண்டு வச்சுட்டிங்கன்னா போதும். வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஒரு அரை நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக ரெண்டு விசில் விட்டு ஒரு ஒரே நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான். எப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மேலாக நெய் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தூள், மல்லித்தழை இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. என்கிட்ட மல்லி இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வணக்கம். எப்படி மலர்ந்து எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள்.